நல்லா இருண்ட காட்டில் ஒரு குடும்பம் மாட்டிக்கிறாங்க, பையன், பொண்ணு, அம்மா, அப்பான்னு. அந்த காட்டை கடக்கிறதுக்கு நடுவில் அவங்களுக்கு ஒரு பாலம் இருக்குது. ஆனால் அந்த பாலமும் மோசமான நிலமையில இருக்குது. அந்த பாலத்தை கடக்க ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்னென்னா, பாலத்தை கடக்கும்போது விளக்க கையில் ஒருத்தர் வச்சுருக்கணும். அப்பா மூணு நிமிஷமும், அம்மா நாலு நிமிஷமும், அவங்களோட பையன் ரெண்டு நிமிஷமும், அவங்களோட பொண்ணு ஒரு நிமிஷமும் எடுத்துப்பாங்க அந்த பாலத்தை கடக்க. அதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா, பாலத்தை கடக்கும்போது ரெண்டு பேர் போகணும், திரும்பி ஒருத்தவங்க வரலாம். போகிறப்பவும் சரி வர்றப்பவும் சரி கையில் விளக்கு இருந்தே ஆகணும். ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா, இப்போ ரெண்டு பேர் போனாங்கன்னா அதில் யார் அதிகபட்ச டைம் எடுக்கிறாங்களோ அவங்களோட கணக்கு தான் எடுத்துக்கப்படும். இங்கே அப்பா மூணு நிமிஷம், பையன் ரெண்டு நிமிஷம்னா இவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு மூணு நிமிஷம் தான் எடுத்துக்கும். ஸோ இங்கே நாலு பேர் இருக்காங்க. இவங்க நாலு பேரும் கடக்கிறதுக்கு மொத்தம் பதினோரு நிமிஷம் மட்டும் ஆகணும். அது எப்படின்னு கால்குலேட் பண்ணுறீங்களா? நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனும் போட்டுருங்க. இதை எப்படி கிடப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு பையனும் பொண்ணும் போகிறாங்க. பையன் ரெண்டு நிமிஷமும் பொண்ணு ஒரு நிமிஷமும் எடுத்துப்பாங்க. ஸோ இது அதிகபட்சமாக இருக்கிறது ரெண்டு நிமிஷம். பொண்ணு திரும்பி வர்றாங்க, அவங்களோட டைம் இதில் ஆட் பண்ணால் மொத்தம் மூணு நிமிஷம் ஆயிரும். இப்போது அம்மாவும் அப்பாவும் இப்போ பாலத்தை கடக்கிறாங்க. அம்மாவுக்கு நாலு நிமிஷம், அப்பாவுக்கு மூணு நிமிஷம். இதில் அதிகபட்சமாக இருக்கிறது அம்மாவோட டைம் தான். ஸோ நாலு நிமிஷம். இப்போ மூணையும் நாலையும் சேர்த்துனா ஏழு நிமிஷம் ஆயிரும். இப்போ திரும்பி பையன் போகிறாங்க, பையன் போகிறக்கு ரெண்டு நிமிஷம். இப்போது ஒம்பது நிமிஷம் ஆயிருக்கும். மிச்சம் நம்ம பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டு நிமிஷம் தான். இப்போது பொண்ணும் பையனும் திரும்பி போகிறப்போ அதிகமாக டைம் எடுக்கிறது வந்து பையன் தான். ஸோ ஒம்பது ப்ளஸ் ரெண்டு பதினொன்று. இப்படி தான் இவங்க பாலத்தை கடப்பாங்க. நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்கோன்னு. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனும் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.